Ration card வைத்திருப்பவர்களுக்கு பொங்கல் பரிசாக 5000 ரூபாயை தமிழக அரசு வழங்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. இதை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. நாட்டு மக்களுக்கு தீபாவளி அன்று மிகப்பெரிய பரிசு காத்திருப்பதாகவும், GST வரி குறைக்கப்படுவதாகவும், அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரிகள் குறைக்கப்படும் என்று பிரதமர் மோடி சுதந்திர தின விழா உரையில் அறிவித்திருந்தார். இதனை அடுத்து தமிழக அரசும் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பை தற்பொழுது வெளியிட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்காக சுமார் 10,000 கோடி ரூபாய் தேவை என்பதால் அதற்கான நிதி ஏற்பாட்டை மேற்கொள்ளுமாறு நிதித்துறையை அரசு அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கடைகள் மூலமாக 2,20,00,000 ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து வரும் பொங்கலுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடுதலாக 5000 ரூபாயையும் சேர்த்து வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த செய்தியானது மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம்.